நல்லா காலில் விடலை, இன்னொரு தடவை காலில் விட்டுறாங்க. அருந்து போனேன் உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே. என்ன செய்யணும்?
நிக்க அங்கங்க நிக்க சொன்னாங்க.
அவருடைய மனதை பக்குவப்படுத்தி உன்னைய பிரிய விடாம நான் காப்பாத்துறேன். கால் விட்டுவாங்க. உங்களை வாழ வைப்பது நமது மெய்ஞானம். கண்ண மூடி உட்காருமா கொஞ்சம். ஓம். இந்த கனியை பூஜை அறையில கட்டி என்னை நினைச்சு கும்பிடு. அவன் மனத்தை மாறாம காப்பாத்தி உன்னோட இனிமையா வாழ வைக்கிறேன். இந்தா சகல செல்வம் ஐஸ்வர்யத்தோட இருப்பா. போயிட்டு வா. நீதிமன்றத்தில் வழக்கு சென்னையில யாருக்குப்பா? என்ன வழக்கு? நீதிமன்றத்தில் வழக்கு என்ன வழக்கு அண்ணாச்சி? கால் வந்துட்டாங்க. கும்பம் தருவா குடம் தருவா மாறி கும்பிட்ட பேருக்கு வரம் தருவா. நல்ல பாட்டு. இந்த வழக்குகளை நான் வெற்றி பெற முடியுமான்னு கொஞ்சம் பார்க்கணும். கண்ணை முடிக்கப்பா. 3 வாய்தாக்கள் இருக்கு. அதுல உன்னை நான் ஜெயிச்சு வெற்றி பெற வைக்கிறேன். சாதுவாக நடக்கும், உனக்கு சாதகமாகவும் நடக்கும். ஜெயிச்சு வரலாம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு என் பையன் வாழ்க்கையை பத்தி எனக்கு தெளிவு கிடைக்கணும். மகன் ஆம்பளை பையனுடைய வாழ்க்கைக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? அண்ணாச்சி வழி விடுங்க. வாங்க. எங்க இருக்கிறார் உங்க பையன்? வாங்க. உங்களுக்கும் அதே கதை. என்ன செய்யணும் பையனுக்கு?
பையன் வந்து
பையன் நல்லா புரிஞ்சுக்கணும். பையனுடைய மனநிலைகள் பிரத்தியாரால் மாற்றப்பட்டது. புரியுதா? பிறரால் சில செய்கையால் அவன் மனம் மாற்றப்பட்டது. உங்களுக்கு எதிரியாக அவன் நடக்கக்கூடிய நிலையமும் உருவாக்கப்பட்டது. அதனால இன்னும் 3 மாதங்களுக்கு அவன் உங்களை விட்டு தனித்தே இருப்பான். 3 மாத கால அளவில் அவன் மனதையும் தீய அலைகளையும் திருத்தி உங்கள்கிட்ட கொண்டு நான் ஒப்படைப்பேன். அதுக்கு பிறகு அவன் வாழ்வு செம்மையாக நடக்கும். காலம் யாரு சரி இருக்கு, என்ன செய்ய முடியுமா? பூமணம் கொண்டவள். வேற என்னப்பா வேணும்? சந்தோஷம். உன் கடனை தீர்த்து தாரேன். 6 மாதங்களுக்குள் கடன் தீரும், வெற்றி அடைவாய். நலம் பெறுவாயம்மா. இருக்க வைக்கிறேன். என்னைக்கு இருப்பாங்க போயிட்டு கர்மசாமிக்கு அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துத்தான்னு கேட்டு வந்தவங்க. ஏக்கா உன் பையனுக்கு என்ன பிரச்சனை? கால் வந்துட்டு வா. பையன் எங்க இருக்காரு? இவர் தான். பைய கிழவைங்க, பைய கிழவைங்க. வடபழனி முருகனை கும்பிட்டு இருக்கீங்களா? வந்து நிற்கிறாரு, அதான் கேட்டேன். மயிலம் போயிருக்கீங்களா? போரூர் போயிருக்கீங்களா? குடியிருக்கிய திருப்போரூர் முருகப்பெருமான் தரையில் நின்ன மாதிரியே நிற்பார. ஆண்டாண்டு காலமாய் அழுகின்ற பேருக்கு அறுசுவை உணவு வேண்டும். இல்லையா? போ. வேண்டாத பிழைகளை விட்டு விட்டு வேதனைகள் அகல வேண்டும்.
உடனே அடிச்சிட்டாங்களா?
உண்மையா?
பஸ்ஸு கிடைக்கல. இல்லை, இது ஓகே சொல்லிட்டாங்க. எவ்வளோ அமௌண்ட்டு என்னன்னு சொல்லி கேட்க சொன்னாங்க.
ஆமா. உங்க வீட்டுக்குள்ள மாங்காட்டு பகவதி வாரா அடிக்கடி,
நான் பஸ் பிடிச்சி வரவா?
காமாட்சி அம்மன் வாரா, ஸ்ரீசக்கர நாயகி வாரா. அன்னை ஆதி பராசக்தியினுடைய கடாட்சம் உன்னுடைய மனைக்குள்ள பிரமாகமா இருக்கு.
என்னன்னு சொல்லிட்டு ஒரு நாள் எவ்வளோ லாங்
ஆனா இப்போ அந்த பெண்ணை போய் நான் பார்த்தேன்.
சரி, எதுவும் நம்பரை கொடுங்க, நான் கொடுத்துருவேன்.
உன் மகன் அங்க போய் இருந்தாலும் இவனை மதிக்கிறதுக்கு அவ தயார் இல்லை. சுருக்கமாக ஓரி வார்த்தையில் சொன்னால் இந்த குடும்பத்துக்கு பொருத்தமான மருமகள் அவள் இல்லை.
சரண்
அவளை வர வச்சு பக்குவப்படுத்தி தரணும்னா கொஞ்சம் முயற்சியை செய்து நான் வெற்றியாக்கி தரேன்.
சரி, எப்படி அந்த நம்பரை 10 நம்பர்
அந்த மனைவி உனக்கு வேணுமா?
10 நம்பர் போடலாம்.
சரி, பிள்ளைக்காக வேணும். கால் வந்துட்டு வாங்க. குடும்பத்தை பிரிக்க வேண்டாம், ஒன்று சேர்த்து ஒற்றுமையா வாழ வைப்போம்.
டக்குன்னு போடும் 10 நம்பர்.
கால். திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி. நாளை காலையில என்னைய பார்த்துட்டு போப்பா. 7 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ. எல்லாம் வெற்றியாக்கி தரேன். குடும்பத்தை வாழ வைப்போம். இந்தாம்மா. நாங்க நிறைய லட்சக்கணக்கான பணத்தை இழந்துட்டோம். அந்த பணத்தை இழந்துட்டோம், அதை மீட்டி தரணும் கருப்பசாமி கேட்டிருந்திருக்காங்க. எங்கப்பா இழந்தீங்க பணத்தை தம்பி? கால் வந்து இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா.
ஹலோ, இதில் ஆ.
ஏன் அங்கே போகிறான்? மவுண்ட் ரோட்டுக்கு போவியா? சென்னையில் எந்த இடம் உனக்கு? ஆம்பூரா? அப்படி சென்னையில் கிடையவே கிடையாது. நான் வந்து உலகத்தில் முட்டாளாக அந்த இடத்துல உட்காரலை, அதை நீ புரிஞ்சுக்கணும். ஆம்பூருங்கிறது வேலூர் எல்லையில் இருக்கக்கூடிய ஆம்பூர் தானே. கரும்பு விளையுது பூமி. வேலூர் வேற, சென்னை வேற, வாணியம்பாடி வேற. போயாங்க என்ன பைத்தியாரா இருந்து போயிட்டு இருக்கணும்னு நினைக்கியோ நீ? அதான் உனக்கு மவுண்ட் ரோடு தெரியுமான்னு கேட்டேன். எப்படி பார்த்தியா? சக்கா புக்கா போடுறீங்களா எல்லாரும்? கல்யாண வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? திருமணம் சம்பந்தமாக. வாமா, சென்னையில் எங்கம்மா இருக்க நீ? Very good. Kalaignar Karunanidhi Nagar, Vadapalani அருகில். சரானா? அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டா எம்ஜிஆர் நகர் வந்துடும். கால் வந்துட்டு வா. என்ன நீ எங்கே இருந்தாலும் ஆணி வேரை கண்டுபிடிச்சி வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன். ஆம்பூர்ல இருந்து வந்திருக்கான். பொய் சொல்கிறவன் எனக்கு பிடிக்காதியா முதல்ல. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாக்கா போ.
என்ன வேணும்? என்னம்மா கண்ணை முடிக்காமா? சிங்கவாகினி சியாமள தேவி அங்கிங்கும் எனாதபடி நடனமாடும் அம்சவாகினி அகிலாண்ட நாயகி. காலத்துவா. இதே கேள்வியை சொல்லி நான் 2 தரம் கூப்பிட்டேன், இவன் அசையவே இல்லை. மனதை அடக்கு, நிதானமாக உட்கார், என்னையவே நினைச்சுக்கா, தியானத்துக்குள் உன் உள்ளத்துக்குள் என்ன நினை பார்க்கலாம். பிடிவாதமான குணமுடையவன், ஈகோ பிரச்சனை அவன் உள்ளத்துக்குள்ள நிறைய, நீயா நானா அப்படிங்கிறது. அதுக்காக அவன் ஒழுங்கீனமானவன்கிற ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம தேவையில்லாத ஒரு சப்ஜெக்டை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மன அலைகள் மாறுமா அப்படின்னு கேட்டேன். கால சூழ்நிலைகள் ஒத்துழைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. காலம் யாரையும் மாற்றிவிடும். எப்பேற்பட்ட காயத்தையும் மாற்றுகிற சக்தி காலங்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட மனிதனுடைய மூளையை திருத்துவதற்கும் காலம் பயன்படும். அந்த நற்காலம் இப்பொழுது வந்து விட்டது. புரியுதா உனக்கு? 62 நாட்கள் பொறுமையாக இருந்து என்னை தியானம் செய். உன்னிட்ட பேசுவான், உன்னை தேடி வருவான். இருவரும் ஒருங்கிணைந்த நோக்கோடு என்னை காண்பீர்கள். வெளிநாடு சம்பந்தமான சிந்தனையோடு இப்ப இருந்துகிட்டு இருக்கான். புரியுதா? அதுவும் வெற்றியடைந்தே மகிழ்ச்சியாக வருவாய். நலம் அருள்வாய், வாழ்க. இப்போதைக்கு பேசுறதுக்கு இடமில்லை, பொறுமை பெறுவாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வேலை சம்பந்தமாக முயற்சி எடுத்து, அதாவது வேலை தொழில் வேலை சம்பந்தமாக முயற்சி எடுத்து அதுக்காக பணம் செலவிட்டு ஏமாற்றம் அடைந்ததே நிலையாக இருக்கிறதுன்னு ஒருவர் வருத்தப்படுகிறார்.
சின்சியராக உங்கள் பேருக்கு கொடுத்து கொடுக்க
யார்ப்பா அது?
ஓப்பனாக
எந்த ஊரு? எந்த இடம்? Very good. யாருக்காக வேலை?
நான் புளியரை பையன்
சரி, வேலை தான்.
படிச்சு பார்க்குறேன்.
கால் வந்துட்டு வரலாம்.
இருக்கிற பகுதியெல்லாம்
குலம் தரும் செல்வம் தந்திடும் அப்படி ஒரு பாட்டு சத்தம் கேக்கு. அப்படின்னா பெருமாள் கோயில் உங்க தெருவில் இருக்கா? இருக்கு. சங்கு சக்கரம் தனுசோடு காட்சி அளிக்கும் பெருமாள். கால் வந்துக்க மாத்திரணும். தம்பி, நீ இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் இனி உனக்கு நிலைக்காது. தொழிலை மாற்றி புனிதமான வாழ்க்கையை பெறலாம். இந்த தொழிலை இன்னும் கோடி நஷ்டங்களை பெறக்கூடிய விதியே இருக்கிறது. மீள முடியாது. இந்த தொழிலை இவ்வளவு காலம் தான் பார்க்கலாம்ங்கிற விதி முடிந்து விட்டது. ஆகையினால் இன்னும் 6 மாதங்களுக்குள் வேற ப்ராஜெக்ட், வேற ஒருத்தருடைய நேம ஆரம்பிச்சு தொழிலை பற்றிக்கொள். உனக்கு வெற்றியை தருகிறேன்.
புதுசாக பார்க்கலாமான்னு கோயிலுக்கு வேலைக்காக
புதுசாக அதவே செய்.
புதுசாக ஒரு கோயில் பண்ணுறதா
பழைய தொழிலை கைவிடு.
உடல் நல சரியில்லை. ஒரு 7 இது பண்ண
நரம்பியல் சம்பந்தமான பிணியும் காற்று சம்பந்தமான சந்தேகமும் உனக்கு இருக்கு.
பைபாஸ் பண்ணணும்.
காப்பாய்த்தானே, வெற்றியாய்த்தானே. போயிட்டான் கருப்பசாமிக்கு. அப்படியா? ஆமா, நான் பார்த்தேன், எனக்கு சரியில்லைன்னு சொன்னாங்க. யாரோ சாதகம் பார்த்து மன வருத்தம் அடைஞ்சாங்களாம்மா. சாதகம் பார்த்துட்டு வந்து யாருக்கா பார்த்தியா? எங்க போய் பார்த்த? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க அக்கா? கால் அதான் சாதகத்தை பார்த்து மனம் குழம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அங்கிருந்து செய்தி வருதுங்க. முருகா, தில்லை வாழந்தனர் தமடியாருக்கும் அடியேன். தில்லை நடராஜ பெருமாளை போய் கும்பிட்டுருக்கீங்களா நினைக்காது. இப்பொழுது நீங்க சிவன் கோயிலுக்கு போய் ஆனந்த தாண்டவம் ஆடுகிற நடராஜனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இருக்கா? சந்தோஷம். பக்கத்துல வா, நேர உட்காரு, கண்ணை மூடிக்கா, என்னைய நினைச்சுக்கா, ஆனந்தமாக இருப்பாக்கலாம். உன் உள்ளத்துக்குள்ள நான் வரேன். அம்மா பராசக்தி, இந்த ஹிருதயத்தில் இருக்கிறேன். காலில் விழுந்துட்டு வாமா.
வீட்டுக்குள்ள எல்லா நேரமும் லலிதா சகஸ்ரநாமம் ஒலிக்க வேண்டும், அல்லது லலிதா திருட்சதி ஒலிக்க வேண்டும். கேட்டிருக்கீங்களா? நீங்கெல்லாம் கேட்டிருக்கீங்களா? ஒலிக்க வேண்டும். மருமகளுடைய ஆயுளை பற்றி நான் கேட்டேன். இறை கருணையால் அவள் தப்பித்து வருவாள். அதுவரை அங்கத்தில் ஒரு பகுதி குறை ஏற்படும். அதுக்கு எந்த பங்கமும் இல்லாம நான் காப்பாற்றி தரேன்னு உத்தரவு. காலில் விட்டுவா, அதை மாத்தி தரேன். காலில் விட்டுவா. முற்றுப்புள்ளி உண்டுமா? உண்டு. எத்தனை நாள்? 28 நாள். வாமா, உன் பையனை யாருக்கும் பதில் சொல்ல சொல்லாத. 28 நாளையில ஒரு முற்றுப்புள்ளி ஆயிரும், வழக்கெல்லாம் வித்ட்ரால் ஆயிரும். நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். திருமண முயற்சி யாருக்குப்பா? திருமண முயற்சி யாருக்கு? பேத்தி. எல்லோரும் கொண்டாடுவோம் நல்லோர்கள் வாழ்வை எண்ணி அல்லாவின் பெயரை சொல்லி எல்லோரும் கொண்டாடுவோம். கல்லாக படுத்திருந்து கணித்தவர் எவரும் இல்லை. ஏக்கா பேத்தி தெளிவாக இருக்கிறது மாதிரி தெரியலையே.
கீழே உட்காரு, வெளியெல்லாம் பாருங்க.
வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
நிக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்றேன்.
என்னம்மா என்னம்மா என்னம்மா, சென்னையெல்லாம் நிக்க சொல்லியிருக்கேன், பின்னால இருக்கிறவங்க யாரும் வருத்தப்படாதீங்க. உள்ள பேர் என்ன பேரு?
அப்படின்னு தவறு சார்.
கவலைப்படாங்க, கல்யாணம் நடத்திடுவோம். ரம்ஜானை முடிச்சுட்டு தானே வந்திருக்கிய. என்ன பக்ரீத்துக்குள்ள திருமணம் கூடிரும். ஃபாரின் சொந்தமான மாப்பிள்ளை கிடைப்பார். அவர் சென்னையில தான் இருக்கிறார். உங்களுக்கு தெரிந்தவராகத்தான் இருப்பார். நடக்கும். மகிழ்ச்சியாக இரு. செய்வனையால் பாதிக்கப்பட்டது, நடக்க முடியலை. 3 முறை என்னைய பார்க்க சொன்ன, இங்கே இப்போ 2வது முறை தான் என்னை பார்த்துருக்க. நான் கூப்பிட்டது 2வது முறை. வெற்றிவேல் முருகனுக்கு உன் புனிதமான உள்ளத்துக்கு எந்த குறையும் இல்லாம காப்பாத்துறேன். வெற்றி.
அடுத்த மாதம் ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் நான் தந்துட்டேன். எங்களுக்கு என்ன தருவீங்க? நாங்களே ஏழை, நீங்க கோடீஸ்வரன். கொடுக்கறதுக்கு மட்டும் யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் மனசு வராதுப்பா. ஆனா எனக்கு வரும். சந்தோஷமா இருங்க, ஆனந்தமா இருங்க. களக்காடு
சென்னையெல்லாம் போய் உட்காருங்க.
சென்னை உட்காருங்க, மீண்டும் அழைப்போம். கோயில் இங்கதான் இருக்கு, நாடு போயிடுதா உலகம் போயிடுதா இருங்க.
சென்னை பக்தர்கள் அப்படியே உட்காருங்க. களக்காடு.
சென்னையெல்லாம் போய் உட்காருங்க. என்ன தப்பா எடுத்துறாங்க.
களக்காடா உட்காருண்ணே. என்ன உட்காரு, என்னடா வேணும் உங்களுக்கு? அழக்கூடாது. ஐப்பா வாடா, ஐப்பா பேரு. வா வா வா, யார் இது? வா வா, உட்காரு உட்காரு, மனம் குழம்பாத, வா உட்காரு உட்காரு, கும்பிட்டு வா. அழவே கூடாது, அது நல்ல பழக்கமே கிடையாது. ஆதி அந்தம் இல்லாத உன்மனை அருகிலே சொல்ல மாடமுன்னு ஒரு தெய்வம் உண்டப்பா. மாடசாமி கோயில் எங்க இருக்கு? சொலமாடசாமி இருக்காரா? இருக்காரா? சொல்வதற்கு முடியாத ஆத்தங்கரை ஓரம் உண்டுமப்பா. ஆத்தங்கரை ஓரம் இருக்கா? கோடாங்கி குறி சொல்லி போனவன் பல பேரப்பா. அந்த ஏரியாவில் கோடாங்கி குறி சொல்றவங்க நிறைய இருக்காங்களா? ரெண்டாங்க சொல்ற. இப்போ உனக்கு 3 வருஷமா கடன்களும் மனவேதனையும் இருக்கு. வீட்டில் ஒருத்தருடைய உடல்நிலை ஆரோக்கிய குறைவால் ஆயுள் என்னாகுங்கிற சந்தேகம் உள்ளத்துல இருக்கு.
ஆமாம்,
ஆயுளுக்கு பங்கம் இல்லாம காப்பாற்றி தரேன், கவலைப்படாத.
ஏன்னா அது ஃபோன் பேசுவோம். ஃபோன் பேசுகிறோம்னா அவங்க அப்பா தான் பேசுவார்.
அவனை குணமாக்கியாச்சு, ஜெயிச்சு போயிடலாம். இந்தா கடனை தீர்த்தாச்சு, வெற்றியாக்கி ஆக்கி தரேன்.
அவன் நானும்
ஒரு வருஷ காலம் அவகாசம், பொறுமையா இருங்க.
ரொம்ப சொல்லலை,
காலம் எல்லாம் தீர்ந்தாச்சு, நல்லா இருக்கா?
பேசிக்கிடுவோம் கரெக்டாக இருக்கும். நம்பர்
பணம் கொடுத்துட்டேனே, கடனை தீர்த்து போச்சு, பணம் கொடுத்தாச்சு.
சரி.
இப்போ இந்தாண்டா வைகாசிக்குள்ள உனக்கு ஜாதகம் வருது. கல்யாணத்தை முடிச்சு கண்ணியமா என்னை வந்து பாரு, நல்லா இருக்கும், பணம் கிடைக்கும். வேலூர் எல்லை, வேலூர் வாப்பா
சைலண்ட் போட தெரியுமான்னு பொத்தி பொத்தி உள்ள வச்சுதான் சைலண்ட் போடணும். எல்லாம் அவங்க பாட்டு போய் இல்லை போடாது.
உங்களுக்கு எந்த ஊர்ண்ணே?
வரலாம், வாடா தம்பி
சென்னையா? வேலூர். நீ உட்காருங்க. வேலூர் தான் கூப்பிடுறேன்.
வா. கண்ணாடி போட்ட பையன் வாடா, கண்ணாடி போட்டவன் காலில் வந்துடுவான்.
ஏன் நீங்க பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க.
உடல்நிலை பாதிக்கப்பட்டவன் அடுத்து யாருப்பா? உடல்நிலை பாதிக்கப்பட்டது யாரு? உன்னை கடன்ல இருந்து நான் மீட்டி தந்துடுறேன்டா. உன் பிள்ளைகளை எதிர்காலத்துல ஒழுங்காக படிக்க வச்சு புண்ணியமான உத்தியோகத்தை வாங்கி உலகம் வைக்க வாழ வச்சு தரேன். வேற என்னப்பா வேணும்? இதோ சரியாக 62 நாட்களுக்கு பிறகு உன் தொழில் வளர்ச்சி அடையும். உனக்கு பணத்தை 25% நான் வாங்கி தந்துட்டேன். முதல்ல பெற்று வா, இன்பமாக இருப்பாய்.
ஊறுகா
வாழ்க மகனே.
சித்திர வைக்கிறது
ஆமா, எஸ்.
மேடம் மேடம் கால் பண்ணி பேசுறேன்னு சொல்லிட்டாங்க.
அதே வேலூர் எல்லை உடல்நிலை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது. பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு?
பிள்ளை வாழ்க்கை. பையன் பொண்ணா பையனா ரெண்டு பேரும்.
யாரா வேணாலும் இருக்கலாம், தப்பே கிடையாது. காரணம் சொன்னா யாராவது ஒருத்தருக்கு தான் அங்கே உத்தரவு.
ஏன் கூட பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
என்னம்மா வேணும் உனக்கு?
பொண்ணு வந்து படிக்கிறா. அவ வந்து விரும்புகிற வாழ்க்கையே கிடைக்குமா இல்லை நான் பார்க்குற வாழ்க்கையே கிடைக்குமா?
நீ பார்க்குற வாழ்க்கை கிடைக்காது, அவ விரும்புறது தான் கிடைக்கும்.
அதே போல் நான் வந்து வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
காரணம்
பொண்ணு இறந்துட்டா.
வாமா,
எனக்கு என்னோட குட்டி செல்லத்துக்கு மேலே ரொம்ப ஆசை.
உன்னுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, இன்றையிலிருந்து மாத்தி தாரேன்.
குட்டி செல்லத்துக்கு முடியல என்னால்.
நிப்பாட்டு. பிள்ளைய மன நிறைவா வாழ வைக்க உன் ஆரோக்கியத்தையும் காப்பாற்ற. அடுத்து பையனுடைய வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது. ஆமா, நீங்க பேசக்கூடாது, உங்களுக்கு அது அவசியம் இல்லைங்க, உங்களுக்கு அது அவசியம் இல்லையே.
பையன் தான் இவங்க.